அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமான இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நான்கு பிரபல்யமான வேதங்களை இவ்வுலகில் இறக்கி அருளினான். முதலாவது தௌராத், இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. இரண்டாவது ஜபூர், இது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. மூன்றாவது இன்ஜீல், இது ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. நான்காவதாகத்தான் இந்த குர்ஆன் என்ற வேதம் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. கண்ணியமானவர்களே, இந்த நான்கு வேதங்களில் குர்ஆனுக்கு முன்னுள்ள மூன்று வேதங்கள் ஏடுகள் வடிவத்தில்தான் அந்தந்த நபிமார்களுக்கு இறக்கி அருளப்பட்டது. இரண்டாவது விஷயம், அந்த வேதங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக இறக்கி அருளப்பட்டது. அப்படித்தான் அல்லாஹ் அந்த வேதங்களை இறக்கி அருளினான். ஆனால் குர்ஆன் என்ற இந்த வேதம் சற்று மாற்றமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் தேவைக்கேற்ப, சம் சந்தர்ப்பத்திற்கேற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நபிக்கு இந்த குர்ஆனை சிறுக சிறுக இருபத்தி மூன்று ஆண்டுகளில்தான் இந்த குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. அந்த வடிவத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை இந்த உலகத்தில் தன் நபியின் மீது இறக்கி அருளினான். ஆகவே குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒவ்வொரு அத்தியாயங்களுக்கும் ஒரு வரலாற்று பின்னணி என்று இருக்கும். அந்த வசனம், அந்த சூரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில், எந்த சந்தர்ப்பத்தில் இறக்கி அருளப்பட்டது என்று நாம் அறிய வேண்டும். எந்த அளவெனில் இதற்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு சில வசனங்கள் குர்ஆனிலே இருக்கிறது. அந்த வசனங்களை இறங்கிய பின்னணி, அந்த ஆயத், அந்த வசனம் எந்த சூழ்நிலையில் இறங்கியது, எந்த சந்தர்ப்பத்தில் இறங்கியது என்ற வரலாற்று பின்னணி தெரியாமல் அந்த ஆயத்தை நாம் விளங்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த வரலாற்று பின்னணி மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. இதற்கு அஸ்பாபுன் நுசூல், இறங்கிய வரலாறு என்று கூறப்படும். அந்த அடிப்படையில்தான் நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில வசனங்களின், ஒரு சில அத்தியாயங்களின் வரலாற்று பின்னணி என்னவென்பதை நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இதுபோன்ற குர்ஆனுடைய குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மேலும் இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற அத்தியாயங்கள் இரண்டு அத்தியாயங்கள். முதலாவதாக சூரத்துல் ஃபலக், இரண்டாவது அத்தியாயம் சூரத்துன் நாஸ். குர்ஆனுடைய கடைசி இரண்டு சூறாக்கள் இந்த சூறாக்கள் தான். இந்த இரண்டு சூறாக்களுக்கும் முஅவ்விதத்தைன் என்று பெயர் சொல்லப்படும். சூரத்துல் ஃபலக், சூரத்துன் நாஸ் இந்த இரண்டு சூறாக்களுக்கும் முஅவ்விதத்தைன் என்று பெயரிடப்படும். இந்த சூறாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த நிலையில் இறக்கி அருளப்பட்டது? ஹதீஸிலே இப்படி வருகின்றது. மதீனாவில் லுபைப் என்ற ஒரு யூதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்து விட்டான். அந்த சூனியத்தின் பாதிப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள். எந்த அளவெனில், ஒரு காரியத்தை செய்திருக்க மாட்டார்கள், ஆனால் அந்த காரியத்தை செய்ததாகவே எண்ணுவார்கள். அந்த அளவிற்கு அந்த சூனியத்திலே பாதிக்கப்பட்டு விட்டார்கள். இதே நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏதாவது ஒரு விதத்தில் அறிவித்து விடுவான். ஆறு மாத காலம் வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது சூனியத்தின் பாதிப்பு தான் என்று தெரியவில்லை. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். இரண்டு நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, ஒருவர் தலைமாட்டிலும் ஒருவர் காலுக்கு அருகிலும் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் அவர் முதலாம் அவரிடம் கேட்கிறார், இந்த நபருக்கு என்ன ஏற்பட்டுவிட்டது என்று. முதலாம் அவர் கூறுகிறார், இந்த நபருக்கு சூனியம் செய்யப்பட்டு விட்டது. இரண்டாம் அவர் மறுபடியும் கேட்கிறார், யார் சூனியம் செய்தது? முதலாம் அவர் கூறுகிறார், லுபைப் என்ற ஒரு யூதன்தான் இவருக்கு சூனியம் செய்தார் என்று. இரண்டாம் அவர் மறுபடியும் கேட்கிறார், எதை வைத்து சூனியம் செய்தான்? முதலாம் அவர் கூறுகிறார், சீப்பை கொண்டும் அதனுடைய பற்களை கொண்டும் சூனியம் செய்தான். இரண்டாம் அவர் கேட்கிறார், எதிலே சூனியம் செய்தான்? பேரித்தம்பழ குலைகளில் சூனியம் செய்தான்.
இரண்டாம் அவர் கேட்கிறார், அது இப்பொழுது எங்கே இருக்கிறது என்பதாக. முதலாம் அவர் கூறுகிறார், ஒரு கிணற்றுக்கு உள்ளே ஒரு பாறைக்கு கீழ் அது இப்பொழுது இருக்கிறது என்பதாக. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்தார்கள். இந்த சம்பவத்தை தனது மனைவியான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று சொல்கிறார்கள். ஆயிஷாவே, எனக்கு என்ன நோய் ஏற்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் எனக்கு அறிவித்து விட்டான் என்பதாக. கண்ணியமான இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். நபிமார்களுடைய கனவும் ஒரு வகையான வஹி என்பதாகத்தான் மார்க்கத்திலே சொல்லப்பட்டுள்ளது. எனவேதான் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு காண்டார்கள். கனவின் மூலமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த விஷயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவித்தான். எனவே நபிமார்களின் கனவும் ஒரு வகையான வஹி என்பது இதிலிருந்து நமக்கு விளங்குகிறது. அந்த அடிப்படையில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூனியம் செய்யப்பட்ட விஷயம் கனவின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவித்திருக்கிறான். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹசரத் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு, ஹசரத் அம்மார் இப்னு யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு ஆகிய மூன்று சஹாபாக்களையும் அனுப்பினார்கள். அவர்கள் அந்த கிணற்றுக்கு சென்று தண்ணீரை வெளியேற்றி விட்டு அந்த பாறைக்கு கீழே உள்ள அந்த சீப்பையும் அதன் பற்களையும் அந்த சூனியம் செய்யப்பட்ட பொருட்களை எடுத்தார்கள். அதிலே பதினோரு முடிச்சுகள் போடப்பட்டிருந்தது. அந்த முடிச்சுகளில் ஒவ்வொரு ஊசியும் இருந்தது. அப்பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இரண்டு சூறாக்களையும் ஒரு சேர இறக்கி அருளினான். இந்த கொல் அஊது பிரப்பில் ஃபலக், சூரத்துல் ஃபலக் என்ற இந்த சூறாவும் சூரத்துன் நாஸ் என்ற கொல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற இந்த சூறாவும் ஒரே நேரத்தில் இறக்கி அருளப்பட்டது. அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாக்களை ஓதி ஒவ்வொரு முடித்து ஒவ்வொரு முடிச்சுக்களையும் அவிழ்த்தார்கள். இதுதான் இந்த இரண்டு சூறாக்களும் இறங்கிய வரலாற்று பின்னணியாக இருக்கிறது. இது போன்ற குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு எமக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் நல் அருள் புரிவானாக. மேலும் குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிந்து அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.